சோதனைகள் நமக்கு வரும் பொழுது அந்த சோதனைகள்ல நம்ம பொறுமையாக இருந்து, நல்லா கேட்டுங்க, சோதனை வருகிறது, எல்லோருக்கும் சோதனை இருக்கிறது அன்பார்ந்தவர்களே. சோதனை இல்லாதவர்கள் யாருமே இல்லை. அல்லாஹ் எல்லோரையும் சோதிப்பான். பணத்தை தந்தும் சோதிப்பான், பணத்தை எடுத்தும் சோதிப்பான், பிள்ளைகளை தந்தும் சோதிப்பான், பிள்ளையோட உயிரை எடுத்தும் சோதிப்பான். சில சோதனைகள் இருக்குது, என்ன தெரியுமா? நம்மளால தாங்க முடியாத சோதனைகள், பெரிய இழப்புக்கள். அந்த இழப்புகளை ஈடு செய்யலா. நாங்க அழுவோம், சாப்பிடாம இருப்போம், குடிக்காம இருப்போம், குளிக்காம இருப்போம், தொழிலுக்கு போகாம இருப்போம். மாதங்கள் கடந்தாலும் நம்மட நினைவுள் மறையாமல் அவைகள் எல்லாம் நமக்கெல்லாம் இருக்கும். அந்த சோதனைகளை மிகப்பெரிய சோதனை என்ன தெரியுமா அன்பார்ந்தவர்களே? நம்ம மிகவும் நேசிக்கிற நம்மட புள்ள, நம்ம நேசிக்கிற புள்ள, அதுக்கு அல்லாஹ் ஒரு நோயை கொடுத்து அந்த புள்ளைய நம்மட மடியில் இருக்கும் போதே அல்லாஹ் எடுத்துருவான். தாங்கலாம், மனுஷனான தாங்கலாம். சொத்தை இழந்தா தாங்கிக் கொள்வான், பொருளாதாரத்தை இழங்கிட்டா தாங்கிக் கொள்வான், உலகத்துல வேற வேற இதுகளை எல்லாம் இழங்கிட்டா தாங்கிக் கொள்வான். மிகப்பெரிய இழப்பு என்ன தெரியுமா? தான் நேசிக்கக்கூடிய ஒருவரை ஒரு மனிதன் இந்த உலகத்தில் இழக்கிறது. தான் நேசிக்கிற மனைவியை எதிர்பாராத விதமாக ஒரு கணவன் இழந்து போவது, நினைக்கவே இல்லை. அல்லது ஒரு மனைவி தந்த புருஷனை சாதாரணமாக வாழ வேண்டிய வயசில் இழந்து நிற்கிறான். ஒரு 2 புள்ள ஒரு 3 புள்ள இருக்கும் போது, சந்தோஷமா வாழ்க்கோடின்னு இருக்கும் போது, ஒரு ஆக்சிடென்ட்ல கணவன் திடீரென மௌத்தா போறான். அவளுக்கு வாப்பா இல்ல, உம்மா இல்ல, சகோதரிகள் இல்ல, யாருமே இல்ல, தனிமரமா நிப்பான் அந்த நேரத்தில். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இந்த மாதிரியான சோதனைகள் ஒரு மனுஷன் வாழ்க்கையில வரும் பொழுது பதட்டப்படாமல், தடமாறாமல், நிதானம் இழக்காமல், அல்லாஹ்வுடைய கலாக்கதிரில் நம்பிக்கை இழக்காமல், யாரெல்லாம் பொறுமையாக இருந்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி கொடுத்த ஒரு பிரார்த்தனையை ஓதுகிறார்களோ அந்த பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படும் என்ற செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கால இருந்தாங்க. மக்கால இருந்து ரசூலுல்லாஹ் ஹிஜ்ரத் வராங்க மதீனா. ரசூலுல்லாவை மக்காவில் இருக்கும்போது அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஈமான் கொள்கிறார்கள். அழகான ஒரு வரலாறு. ஈமான் கொண்ட உடனே ரசூலுல்லாஹ் ஹிஜ்ரத் போன உடனே அபூ சலமா ரலியல்லாஹு தஆலாவுடைய வைஃப் இருக்கிறாவே உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள், அவங்களோட ஃபேமிலி பெரிய ஃபேமிலி மக்கால.
அவங்க எல்லாம் செல்வந்தர்கள், பதவி உள்ளவர்கள், கௌரவமானவர்கள். ஒரு புள்ள தான் இருந்தாங்க அவங்களுக்கு. ஹிஜ்ரத் ரசூலுல்லாஹ் போன உடனே அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா என்ன செய்கிறார்கள் சொன்னா, மக்கால இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் போறாங்க. வைஃபை கூப்பிட்டு பார்த்தாங்க, வைஃப் வரல. வரலண்டா வைஃபை கூப்பிட்டாங்க, வைஃபும் வந்தா புள்ளைய தூக்கின்னு வரும் பொழுது அவங்களோட உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலாவுடைய ஃபேமிலி என்ன செஞ்சாங்க தெரியுமா? இது அந்த புள்ளை நீ எங்களுக்கு இது ஓண்ட புள்ளை இல்ல, எங்கட குலத்தை சார்ந்த கோத்திரத்தை சார்ந்த எங்கட மண்ணில பிறந்த புள்ளை, உனக்கு எடுத்துட்டு போகலாம். தாயிட மனசு எப்படி இருக்கும்? அவர் என்ன செஞ்சாரு? போர்டர்ல இருந்து அப்படியே போயிட்டார். உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அவருடைய மனசை பாருங்க. கணவன் போயிட்டார் மதீனாக்கு, அவன் நடுவுல நிக்கிறா போர்டர்ல. பிள்ளை எடுத்துட்டு போயிட்டாங்க. யாரு தெரியுமா? அவங்களோட ஃபேமிலி ஆட்கள் எல்லாம் பிள்ளை எடுத்துட்டு போயிட்டாங்க. எவ்வளவு பெரிய சோதனை! புள்ளை எடுக்காம போகலா. கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் அந்த இடத்துல நின்றாங்க. அவங்களோட ஃபேமிலி உள்ளவங்களே பார்த்தாங்க. கொஞ்சம் பேர் சொன்னாங்க, அந்த புள்ளைய கொடுத்துருங்கப்பா, நீங்க புள்ளைய கொடுத்துருங்க அவட்ட, பாவம் அவ போய் அவட புருஷனோட சேர்ந்து கொள்ளட்டும் சொன்னாங்க. இறுதியில புள்ள கிடைக்குது. நீண்ட நாட்களுக்கு பின்னால புள்ளையும் எடுத்துக்கொண்டு போய் என்ன செய்யறார்? மதீனாவில குடியேறாங்க. யாரும் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் ஃபேமிலியில யாருமே இல்லை அவங்களுக்கு. அவங்க மட்டும்தான் தனி ஒரு ஃபேமிலி. அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரோடு பல யுத்தங்கள்ல கலந்து கொண்டாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட படிச்சாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ சலமா ரலி அவர்களுக்கு துன்பங்கள் துயரங்கள் இழப்புக்கள் வரும் பொழுது என்ன ஓத வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுத்தார்கள். அவர் மனனம் செய்தார். மனனம் செஞ்சத வைஃபுக்கும் சொன்னாங்க, வைஃபும் மனனம் செஞ்சு கொண்டாங்க. ஒரு நாள் தினம் ஒரு யுத்த களத்துக்கு போய் அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா என்ன செய்யறான்னு சொன்னா, யுத்தத்துல காயப்படுறாங்க. அந்த காயத்தோட வந்து வீட்டுல படுக்கிறாங்க. காயம் ஆறல்ல, நாளுக்கு நாள் அவருடைய நிலைமை மோசமாகின்றே போகுது. மரண தருவாயை நெருங்குகிறார். உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஒரு கவலை, இந்த ஃபேமிலியில யாருமே இல்லையே, அல்லாஹ்வுக்காக வேண்டி ஹிஜ்ரத் வந்தவங்க. ரசூலுல்லாஹ் வந்து பார்த்தால், ரசூலுல்லாஹ் வந்து பிரார்த்தித்தால், ரசூலுல்லாஹ் வந்தா இந்த நோய் குணமாகிரும் என்று ஒரு ஆசை அவக்கு. அவ சொல்லி அனுப்புறாங்க செய்தி, அல்லாஹ்வுடைய தூதரை வர சொல்லுங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்கன்னா வாராங்க பார்க்கிறது. வந்து பார்த்தா நிலைமை மோசமா தான் இருக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க? சுகம் விசாரிச்சு போட்டு வெளியில வாராங்க. வாரத்துக்கு இடையில அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மரணிக்கிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி கிட்ட போய் என்ன செய்றாங்கண்டா, அவருடைய கண்கள் அப்படியே கசக்கி போட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு ஜனாசாவை பார்த்து என்ன ஓதணுமோ அதை ஓதினார்கள். என்ன சொன்னாங்க? அல்லாஹும் மக்ஃபிர்லி அபி சலமா வர்ஃப தரஜத்தஹு ஃபில் மஹ்தியீன் வஹுலுஃபுஹு ஃபி அக்பிஹி ஃபில் காபிரீன் வக்ஃபிர் லனா வலஹு யா ரப்பல் ஆலமீன் வஃப்ஸஹ் லஹு ஃபி கப்ரிஹி வனவ்விர் லஹு ஃபீஹி. ஜனாசா வீட்டுக்கு போனா நம்ம இது ஓதணும். நிறைய பேர் ஜனாசா வச்சு போட்டு மேலுக்கால ஒரு பட்டலை கொலையை வச்சிருக்குது. அல்லாஹும் மக்ஃபிர் லஹு வரஹமுஹு. இது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தந்ததில்லை. ரசூலுல்லாஹ் ஜனாசாவை பார்த்து மரணித்தவருடைய பேரை சொல்லியே துவா கேட்டார்கள். மிக பெருமதியான துவா சகோதரர்களே, பெருமதியான துவா. வாப்பா மௌத்தா போனா மகனுக்கு ஓத தெரியாது, மகன் மௌத்தா போனா வாப்பா கோத தெரியாது, பொண்டாட்டி மௌத்தா போனா மாப்பிள்ளைக்கு தெரியாது, மாப்பிள்ளை மௌத்தா போனா வைஃபு கோத தெரியாது, உம்மா வாப்பா மௌத்தா போனா ஆம்பளை பிள்ளைக்கும் தெரியாது, பொம்பளை பிள்ளைக்கும் தெரியாது, நண்பர்கள் மௌத்தா போனா எல்லோரும் எதுக்கு போறாங்க தெரியுமா? அவரை கடைசா பார்த்துட்டு வாரத்துக்கு போறாங்க, அவ்வளவுதான். கடைசா பார்த்துட்டு வாரத்துக்கு இல்ல. எங்களால் அந்த மரணித்தவர் பயன் பெற வேண்டும் என்றிருந்தால் நாம் அந்த இடத்திலிருந்து மரணித்தவருக்கு பிரார்த்திக்க வேண்டும். அழகான வசனங்கள், அழகான வசனங்கள் நம்மளால கேட்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்ட அந்த வசனங்கள் இருக்குதே, மிக பெருமதியானது. அல்லாஹும்ம மக்ஃபிர் லி அபீ சலமா, அபூ சலமாவுடைய பாவத்தை நீ மன்னிப்பாயாக. வர்ஃப தரஜத்தஹு ஃபில் மஹ்தியீன், யா அல்லாஹ் இந்த அபூ சலமாவை நேர்வழி பெற்றவர்களோடு நீ உயர்த்தி விடுவாயாக. வஹுலுஃபுஹு ஃபீ அக்பிஹி ஃபில் காபிரீன், யா அல்லாஹ் அபூ சலமா மறைஞ்சிட்டாரே, அபூ சலமாக்கு பின்னால அவருடைய குடும்பம் இருக்குது, அவருடைய குடும்பத்தை பார்ப்பதற்கு, பாதுகாப்பதற்கு அல்லது பாதுகாப்பதற்கு அல்லது துணையாக யா அல்லாஹ் யாரையாவது ஒருவரை கொண்டு வந்து போட்டிரியா அல்லாஹ். எவ்வளவு ஒரு அழகான ஒரு பிரார்த்தனை. வக்ஃபிர் லனா வலஹு யா ரப்பல் ஆலமீன், இறைவா எகட பாவத்தை மன்னி இவருடைய பாவத்தை மன்னி. வஃப்ஸஹு லஹு ஃபீ கப்ரிஹி வனவ்விர் லஹு ஃபீஹி, கபருக்கு போகவே இல்லை அவரை. யா அல்லாஹ் இவருடைய கபரை நீ விசாலப்படுத்தி அவருடைய கபருக்கு நீ ஒளியை கொடுப்பாயாக என்ற அர்த்தங்களை கொண்ட அந்த பிரார்த்தனையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதினார். நம்ம மனனம் செஞ்சுக்கொள்ளணும், இது நம்ம மனனம் செஞ்சுக்கொள்ளணும். நம்மட ஒரு ஜனாசாக்கு நம்ம ஒரு பாருங்களே, ஒரு 500 பேர் போட்டு வைங்களே, ஒரு ஜனாசாக்கு ஒரு 500 பேர் போய் அதில் ஒரு 5-6 10 பேருடைய துவாவை அல்லாஹ் அங்கீகரிச்சான். சுப்ஹானல்லாஹ், ஒரு 5 பேருடைய துவா, 500 பேர் போய் ஒரு 5 பேர் அல்ல ஒருத்தருடைய துவாவை அல்லாஹ் அங்கீகரிச்சுட்டே வைங்க ஜனாசாடு. அந்த ஜனாசாட கபரு விசாலமாகும், அந்த ஜனாசாவுடைய கபரு கோடி கிடைக்கும். அந்த ஜனாசா திருமணம் முடித்து சாதாரணமாக ஒரு 27 வயசுல ஒரு பொம்பளை புள்ளை இருக்குது, ஒரு புள்ளையோட விட்டுட்டு மௌத்தாயிருப்பார், ரெண்டு புள்ளையோட விட்டுட்டு மௌத்தாயிருப்பார். விதவையாகிருவார் மனைவி. விதவையானா விதவைக்கு வயது 25, விதவைக்கு வயது 27, விதவைக்கு வயது 30, ரெண்டு புள்ள மூணு புள்ள நாலு புள்ள. சும்மாவே கல்யாணம் முடிக்கிற கஷ்டம். இப்ப சும்மா உள்ள புள்ளைகளே வயசு போனா கல்யாணம் முடிக்கிறது கஷ்டம். இந்த சாதாரண இந்த சின்ன வயசுல பெண் பிள்ளைகள் திருமணம் முடித்து கணவனை இழப்பது என்பதை நம்ம இலங்கை வரலாற்றில் எங்களோட சகோதரர்கள் நிறைய பேரை நம்ம பார்த்தோம். கிட்டடியில நிறைய ஆக்சிடென்ட். சாதாரணமாக சின்ன வயசுல 40, 41, 42, 35, 36, 37 வயதுல திருமணம் முடித்து மரணித்த அதிகமான நாங்க நிறைய பேரை பார்க்கிறோம். இன்றைக்கு நிறைய பேர் விதவையா நிற்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த பிரார்த்தனை, அவர் பிரார்த்திச்சுட்டு அவர் போறாரு. இப்ப உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு தாங்கலாம் கவலை. கவலைன்னா என்ன? எத்தனை வருஷம் வாழ்ந்திருப்பாங்க இந்த உலகத்தில் உம்மு சலமா ரலியா. உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலாவுடைய வாழ்க்கையில வந்த மிகப்பெரிய இழப்பு தன் புருஷனை இழந்ததுதான். இதை யாருமே இல்லை மதீனால. அவ்வளவு பேரையும் எதிர்த்துட்டு தான் மதீனாக்கு வந்ததே அவர். ஆனால் அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இழப்புக்கள், துன்பங்கள், கஷ்டங்கள் வரும் பொழுதோ என்ன ஓத வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹ்ட்ட படிச்சாங்க. படிச்சத மனைவிக்கு சொல்லி கொடுத்தாங்க. மனைவியும் மனனம் செஞ்சிருந்தாங்க. அண்ணன் இப்ப நேரம் வருகிறது ஓதுறதுக்கு. அவ சொல்றா, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்கெல்லாம் அல்லாஹ்வுக்குரியவர்கள், அல்லாஹ்விடமே மீளுவோம். இப்ப நம்ம ஒரு ஜனாசா ஒரு செய்தியை கேட்ட உடனே நம்ம சொல்ற செய்தி என்ன? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நம்மளுக்கே ஒரு துன்பம் வந்துட்டேன்னு வைங்க, ரெண்டாவது சப்ஜெக்ட்டுக்கு வாராவா, அல்லாஹும்ம ஆஜிருனி ஃபீ முஸீபதி, அல்லாஹும்ம ஆஜிருனி ஃபீ முஸீபதி, யா அல்லாஹ், யா அல்லாஹ், எனக்கு ஏற்பட்ட முசீபத்துக்கு நீ எனக்கு கூலி தருவாயாக. கணவன் இறந்து கிடக்கிறார் மையத்தாக, மனைவி துவா கேட்கிறா, முசீபத்துன்னு கேட்கிறா. யா அல்லாஹ் துன்பம், யா அல்லாஹ் நான் கவலைப்படுகிறேன், யா அல்லாஹ் நான் அழுகிறேன், யா அல்லாஹ் இதுக்கு நீ எனக்கு நன்மையத்தா. வ அஹ்லிஃப் லி கைரம் மின்ஹா, இவரை விட சிறந்த ஒருத்தரை தா. யாராவது கேட்பாங்களா அப்படி? மாப்பிள்ளை மௌத்தா போய் இன்னும் அடக்கவும் இல்லை, மாப்பிள்ளை மௌத்தா போய் இன்னும் அடக்கவும் இல்லை. துவாட அர்த்தம் என்ன தெரியுமா? யா அல்லாஹ் வ அஹ்லிஃப் லி கைரம் மின்ஹா, இவரை விட சிறந்த ஒருவரை நீ எனத்தா. அதை கேட்க மனசு வரல அவக்கு. ஏண்டா இந்த உலகத்தில் அபூ சலமாவை விட சிறந்தவராக வேற யாரையும் அவர் பார்க்கவே இல்லை. இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதர் துன்பங்கள் துயரங்கள் வரும் பொழுது சொல்லிக் கொடுத்த அந்த பிரார்த்தனையை முழுசாக சொன்னார்கள். வாஹ்லிஃப் லி கைரம் மின்ஹா, இவரை விட சிறந்த ஒருவரை நீ எனக்கு தருவாயாக.
காலங்கள் உருண்டோடுகின்றது. ஜனாசா கொண்டு போய் அடக்கப்பட்டுச்சு, காலங்கள் உருண்டோடியாச்சு. இப்ப தனி தனி மரமா உம்மு சலமா ரலி அவர்களும் அவங்களோட புள்ளகளும் மதீனால ஒரு வீட்டில் இருக்கிறாங்க. சொந்தக்காரர்கள் யாருமே இல்லை. பாருங்க இந்த துவாட பவரை பாருங்க. நீங்க பொறுமையா இருந்து கேட்ட இந்த துவாட பிரதிபலனை நீங்க பாருங்க. உமர் அலி அல்லாஹு தாலானு போறாங்க. உமர் அலி அல்லாஹு தாலானு போய் சொல்றாங்க, நான் உங்களை கல்யாணம் முடிச்சுக்கொள்ள போறேன், நீங்க மட்டும் நிக்கிறீங்க, ஒருத்தருமே இல்லையே. இவ சொன்னா என்ன தெரியுமா? எனக்கு விருப்பம் இல்லை. ஏண்டா எனக்கு அடிக்கடி ரோஷம் வருது, ரோஷம் வந்தா கோபம் வந்துடும், கோபம் வந்தா நான் அவங்கள சண்டை பிடிப்பேன், அதனால நான் அவங்கள திருமணம் முடிச்சுக்கொள்றது நான் விரும்பல. என்னை பத்தி நல்லா புரிஞ்சவர் யாரு? அபூ சலமா நல்லா புரிஞ்சிருந்தார். என்னுடைய ரோஷம் என்னாது, நான் எப்படிங்கிறத புரிஞ்சிருந்தேன். எனக்கு உங்களை கல்யாணம் முடிச்சுக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ரெண்டாவதாக அபூபக்கர் அலி அவர்கள் பேத்து கேட்கிறார்கள், உம்மு சலமாவே நான் உங்களை கல்யாணம் முடிச்சுக்கொள்ள போறேன். அவன் அவருக்கு மாத்தான் சொன்னான், எனக்கு அடிக்கடி கோபம் வரும், ரோஷம் வரும், நான் ரோஷத்தில் என்னமா உளறி கொட்டிடுவேன், நமக்கு உங்களுக்கும் எனக்கும் இப்படி நடந்தா வாழ் கொத்து வராது, வாப்பா வேணாம், நான் உங்களை கல்யாணம் முடிச்சுக்கொள்ளல. மூணாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேத்து கேட்கிறாங்க. நீங்க பாருங்க, சுப்ஹானல்லாஹ், இந்த உலகத்திலே ஆக சிறந்த மனிதர் மூணாவது பேத்து கேட்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் அதே பதில். புள்ளகள் இருக்குது எனக்கு, எனக்கு அடிக்கடி ரோஷம் வருகுது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னா என்ன தெரியுமா? உன்னை விட என்னை விட உன்னையும் என்னையும் படைத்த ரப்புல் ஆலமீன் ரோஷக்காரன். உன்னுடைய ரோஷத்தை போக்குவதற்கு நான் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கிறேன். உனக்கு புள்ளகள் இருக்கிற மாதிரி எனக்கும் புள்ளகள் இருக்குது, உண்ட புள்ளகளை ஏண்ட புள்ளகள் மாதிரி நான் பார்த்துக்கொள்வேன் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடித்தார்கள். அன்பார்ந்தவர்களே, அது வரைக்கும் சாதாரண ஒரு சஹாபி பெண்மணிதான் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா. அந்த பிரார்த்தனை பவரை பார்த்தீங்களா? வஹ்லிஃப் லி கைரம் மின்ஹா, இந்த அபூ சலமாவை விட சிறந்தவரை நீ தாண்டு கேட்டா உலகத்தில் அபூ சலமா என்ன அன்பார்ந்தவர்களே, உலக மனிதர்கள் எல்லோரையும் விட மிக சிறந்த ஒரு நபியை அல்லாஹ் உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கொடுத்தான். துவாட பவர், துவா ஏற்றுக்கொள்ளப்படும். உங்களுக்கு ஒரு பாதிப்பு, துன்பம், கவலை வருகுதா, நீங்க உடனடியாக அதை சொல்றதுக்கு முன்னுக்கால, இதை சொல்றதுக்கு முன்னுக்கால, அந்த கதைக்கு முன்னுக்கால, on the spot நடக்கிற நேரத்திலே பொறுமை.
இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹும்ம அஜ்ருனி ஃபீ முஸீபதி வ அஹ்லிஃப் லி கைரம் மின்ஹா. யா அல்லாஹ், நான் இழந்தது மிகப்பெரிய இழப்பு யா அல்லாஹ், அதை விட சிறந்ததை தா என்றால் அல்லாஹ் தராமல் இருக்க போறல. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் தருவான். நம்மள்ட்ட துவா மனனம் இல்லை. மனனம் இருந்தாலும் சந்தர்ப்பங்கள் நடக்கிற நேரத்தில் உடனடியாக அந்த பிரார்த்தனையை நம்ம ஓதுறதுக்கு நம்ம மறந்துடுறோம், அல்லது ஷைத்தான் நம்மளை மறக்கடிச்சிடுறான்.